ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் வாழைக்காய் பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் 2 வாழைக்காயை கட் பண்ணி போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை தோல் உரிச்சிட்டு கேரட் சீவரதை வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த கறிக்கு ஒரு பொடி வறுத்து அரைச்சிக்கலாம். தனியா, மிளகாய், கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், 4 நாலு வெந்தயம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து ஆறணுன்னே நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சு வரட்டும். நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வதங்கின உடனே கறிக்கு தேவையான சால்ட் உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த வாழைக்காயை சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இது ஏற்கனவே வேக வச்சதுனால வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம் போகிறோம். 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்து பார்க்கலாம். நம்மளுடைய வாழைக்காய் பொடிமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.